பசியை போக்குபவன் வள்ளலாக இருக்கிறான். நோயை தீர்ப்பவன் மருத்துவராக இருக்கிறான். இல்லாதவர்களுக்கு தன்னிடம் இருப்பதை கொடுப்பவன் ஏழை பங்காளியாக இருக்கிறான். அன்றாடம் உழைக்கும் உழைப்பாளிகள் உழைக்கும் வர்க்கமாக அவர்கள் இருக்கிறார்கள். இது எல்லாம் உலகத்திலே நாம் பார்ப்பதுதான். அன்றாடம் பலவிதமான தொழில்கள் இருக்கிறது. ஆனால் பசியையும் நோயையும் ஒரு இருப்பிடத்தையும் அமைத்து தருபவன் எல்லோரும் நினைப்பார்கள். தனக்கென்று ஒரு இருப்பிடத்தை யார் ஒருவர் அவர் கட்டித் தருகிறாரோ அவர்கள் வாழ்க்கை தொடங்கிய நாள் முதல் சாகும் வரை அந்த உழைப்பவர் எப்பொழுதுமே மனதில் நிற்பார். அதுபோல மருத்துவர்கள் இன்று உலகெங்கிலும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் உடல் நோய், பலவிதமான நோய்கள், அதையெல்லாம் தீர்ப்பதற்கு சிலர் கோயிலை சொல்வார்கள். மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்றால் உங்களுக்கு மருத்துவம் தேவைப்படாது என்று. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்றால் வைத்தியமே வைத்தியமே தேவைப்படாது. பைத்தியக்காரர்கள் இருக்கக்கூடிய எங்கே சென்றால் பைத்தியக்கா உள்ளவர்கள் இருப்பார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியது இந்த மருத்துவர்கள்தான். ஏனென்றால் உடல் என்றாலே பசி, நோய், தூக்கமின்மை இப்படி பல இருக்கும். அதற்காகத்தான் இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு உடல், பொருள், ஆவி என்று சொல்வார்கள். அதை வைத்துக்கொண்டு இந்த காணொளியை நான் செய்கிறேன்.
எனக்கு எதை தோன்றுகிறதோ என் மனதில் அதை மற்றவர்களுக்கு உபயோகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில தலைப்புகளை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் என் அனுபவத்தில் கிடைத்த தகவல்களை நான் பெற்ற கல்வியின் வாயிலாக எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். நாம் பிறந்த பொழுது நம்மிடம் எதுவுமே இல்லை. இதையெல்லாம் செய்தவர்கள் தச்சர்களும் குயவர்களும் அவர்கள்தான். அதனால்தான் இன்று நாம் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றியும் கீழடி பற்றியும் நாம் பேசுகிறோம். ஏனென்றால் அவர்களெல்லாம் நமக்காக விட்டு சென்ற அழிந்துவிட்ட இடங்கள்தான். அங்கே செல்லும் பொழுதுதான் நாம் எப்படி வாழ்ந்திருக்கிறோம், எங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம், நம்முடைய பழக்க வழக்கங்கள் என்ன, எதையெல்லாம் நாம் பயன்படுத்தினோம் என்பதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. இல்லை என்றால் அது நமக்கு தெரியாமலே போய்விடும். குமரி கண்டம் என்ற ஒன்று இருந்தது, துவாரகா என்ற ஒரு இடமும் இருந்தது. அதெல்லாம் அழிந்து போனது. ஆனால் இன்று நாம் எல்லாம் இந்த இருபதாம் நூற்றாண்டில் இருக்கிறோம். இருபத்தொன்னாம் நூற்றாண்டிற்கு பயணம் செய்ய போகிறோம். நம்முடைய பயணத்தில் பல சுமை தாங்கிகள் இருப்பார்கள், பல செல்வந்தர்கள் இருப்பார்கள், பலர் உழைப்பாளிகள் இருப்பார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள், தீய எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இதையெல்லாம் நாம் ஆராய்ந்து அறிந்து யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சலும் தீமைகளும் செய்யாமல் நமது வாழ்க்கையை கடந்து செல்வது முக்கியமாகும். அதனால்தான் இந்த மருத்துவம், பசி, இல்லறம் என்று துறவரத்தை நான் குறிப்பிட மாட்டேன். ஏனென்றால் அது ஒரு தனி மனிதனுக்கு உரிய சொத்தாக மாறிவிடுகிறது. ஆனால் இல்லறத்தில் இருந்துதான் நல்லறம் தொடங்குகிறது. எனவே இதை காணும் நண்பர்களுக்கு இது நல்ல தகவலை கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க தமிழ்.
நான் பாத்துட்டேன் எல்லாமே நிறைய தடவை போயிறேன். ஆனா செம்மையா இருக்கும் மச்சி.
வாழ்க தமிழ்நாடு.
ராக்கெட் இல்ல, என்னன்னா அந்த பிளைட் ஒண்ணு இப்படி இப்படி ஆடும்.